இல்லை, sengottaiyan தானாக இந்த பரபரப்பை உருவாக்கவில்லை. sengottaiyan க்கு பின்னால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு மாவட்ட செயலாளர், உள்ளாட்சி, நகராட்சி, பேரூராட்சி தலைவர்கள், இத்தனை நான் தான் போஸ்டிங் போடுவேன், யாரும் ஈரோட்டு கூட தலையிடக்கூடாது. இதுதான் sengottaiyan உடைய நோக்கம். நேரம் வருகிற பொழுது sasikala தன்னுடைய வேலையை காட்டி sengottaiyan உடைய பதவி பல முறை பறிக்கப்பட்டது. அப்போ அந்த பல முறை பதவி பறிக்கப்பட்டது காரணமாக இருந்த sasikala வையும் ops ஐயும் டிடிவியும் சேர்த்து சேர்த்துக்கன்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை sengottaiyan உக்கு. sengottaiyan உக்கு என்ன பிரச்சனைனா,
இவர்களும் அடுத்தடுத்து தங்களுடைய அதிருப்திகளை வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
வெளிப்படுத்தினா sengottaiyan உக்கு ஏற்பட்ட நிலை போல ஏற்படும். எடப்பாடி இவர்களை கட்சியிலிருந்து நீக்கினா இவர்களுக்கு போக்கிடமே இல்லை, உள்ளூர் தொண்டனை விரட்டி விட்டுருவோம்.
அதிமுக ஒன்றுபடணும்னு நினைக்குது. ஏன்னா ஒன்றுபட்ட அதிமுக அமைஞ்சா நம்ம நம்மளோட வெற்றிக்கும் அது கை கொடுக்கும் அப்படின்னு நினைக்குதோ அப்படிங்கிற பாயிண்ட்ல தானே இந்த ஒட்டுமொத்த நகர்வுகளும் நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
அப்படிலாம் இல்லை. ஜெயலலிதாவை பயன்படுத்தி பல ஆயிரம் கோடி கொள்ளையடிக்கப்பட்டு அத்தனை சொத்துக்களும் முடக்கப்பட்டு பிரீஸ் ஆகி போச்சு. இதுக்காகத்தான் bjp க்கு ஜாலரா போட்டேன்.
பிஎஸ்க்கும் சீனியர் ஒருத்தர் அவரே வந்து பேசுறாரு, அவரை நீக்குறாங்க. இது கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தாதான்? இது edappadi palaniswamiக்கு பேக் ஃபயர் ஆகாது?
இல்லைங்க, அந்த தயாரிப்பாளர் தான் முத முதல்ல எம்ஜிஆர்கிட்ட அறிமுகப்படுத்துனது sengottaiyan, இருபத்தி நாலு வயசுல. அப்போ உனக்கு அடையாளமே எம்ஜிஆர் தானே, நீ சைக்கிளை பால் வித்துட்டு இருந்த, அது அது தொழில் அல்ல, நான் குறையா சொல்ல.
இல்லை, அதைத்தான் அவரு இல்லை அவரு இல்லை பிரிந்து பிரிந்து போனவர்களை சேர்க்கணும்னு அவர் சொல்லும் பொழுது எம்ஜிஆர் அவர்களே அதைத்தானே செஞ்சாருன்னு சொல்றாரு.
ஆனா இல்லைங்க, ஏங்க ஒரு செலவு பண்ணல, ஒரு செல்வாக்கு இல்லை, ஒண்ணுமே இல்லை, இதுதான் காரணம். ஆனால் அதிகாரம் எனக்கு வேணும், ஆட்சி எனக்கு வேணும், இதுதான் சண்டை. பாஜக ஆதரவோடு அதிமுகவை எதிர்த்து நின்னைய நீ அதிமுக அப்படி இருந்து அதிமுக தொண்டை ஏற்றுக்குவானா? சில வரலாற்று உண்மைகளை நம்ம பொருத்தி பார்க்கணும்.
ஸோ இதில் ஃபர்தராக என்ன நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கு?
ஏன் sengottaiyan உடைய கதை முடிஞ்சது, அரசியலில் முடிஞ்சது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue Ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு தமிழக அரசியலில் ஹாட் டாபிக் அப்படின்னா அது அதிமுகக்குள்ளே போயிட்டு இருக்கிற விஷயம். நேற்று sengottaiyan அவர்கள் பேசினதுலேருந்தே தீப்பிடிக்க தொடங்கி இருக்குது. இப்போ இன்னைக்கு வந்து அவர் sengottaiyan வந்து பொறுப்புகள்ல இருந்தெல்லாம் பதவி கட்சி பதவிகள்ல இருந்தெல்லாம் நீக்கி இருக்கிறாங்க. ஸோ sengottaiyan அவர்களுடைய பேச்சின் சாராம்சமும் அந்த பத்து நாட்கள் கெடு விதித்ததையும் அதற்கு பதிலடியாக இபிஎஸ் செய்திருக்கிற இந்த பதவி நீக்கம் நடவடிக்கையும் எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, sengottaiyan தானாக இந்த பரபரப்பை உருவாக்கவில்லை. sengottaiyan க்கு பின்னால் ஒரு ஐந்து பேர் ஒளிந்திருக்கிறார்கள். அதில் வேலுமணி பிரதானமான நபர். வேலுமணிக்கும் sasikala வுக்கும் எந்த காலத்திலும் ஆகாது. sasikala வால் அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு கோவைக்கு மூட்டை கட்டி அனுப்பப்பட்டவர் வேலுமணி ஜெயலலிதா காலத்தில். இந்த நபர் எப்படி sasikala வை சேர்த்துக்கொள், ops ஐ சேர்த்துக்கொள், டிடிவி சேர்த்துக்கொள் என்று சொல்வதற்கு ஒரு சதவீதம் கூட வாய்ப்பில்லை. இதுக்கு என்ன வாய், இது என்ன சண்டைனா, வேலுமணியுடைய அதிகாரத்தை பறித்து விட்டார். ஆட்சியில் இருந்த நாலரை ஆண்டு காலம், ஆட்சியில் ஆட்சியில் இல்லாத நாலு நாலாண்டு காலம் ஜெயலலிதாவிடம் யார் போய் கேட்டாலும் சசியை பார்த்து கொள்ளுங்கள் என்று தான் சொல்லுவார். இப்போ vijay புஷியை பார்த்துக்க சொல்கிறார்ல, அதே போல தான் இப்போ இந்த அதிகார மையம் வேலுமணியிடம் இல்லாமல் தானே எடுத்துக்கொண்டார், sengottaiyaனிடம் இல்லாமல் தானே எடுத்துக்கொண்டார். sengottaiyaனுடைய நோக்கம் என்னன்னா, ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு மாவட்ட செயலாளர், உள்ளாட்சி நகராட்சி பேரூராட்சி தலைவர்கள், இத்தனை நான் தான் போஸ்டிங் போடுவேன், யாரும் ஈரோட்டுக்குள்ள தலையிடக்கூடாது. இதுதான் sengottaiyaனுடைய நோக்கம். இப்போ sengottaiyaனுடைய நிழல் பவானி சாகர் எம்எல்ஏ பண்ணாரி, அந்த பண்ணாரியை வெற்றி பெற வைத்தது செலவு பண்ணது எல்லாமே sengottaiyan தான். ஆனால் இப்போ அந்த பண்ணாரி எங்கே நேற்று வரை கூட இருந்தார், மேடை ஏறி பத்திரிகையாளர் சந்திக்க வரை பண்ணாரி கூட இருந்தார். சந்திக்கிற பொழுது பண்ணாரி கிளம்பி போயிட்டார். பண்ணாரி கிளம்பி எங்கே போயிட்டாரு? பண்ணாரிக்கே போயிட்டார். பண்ணாரி ஒரு கோயில் இருக்கு, வீரப்பன் காட்டில் ஒரு கோயில் இருக்கு. பண்ணாரி என்ற நபர் கிளம்பி பண்ணாரி ஊருக்கே போயிட்டார். sengottaiyaனோடு அவரே இல்லை. இதுதான் இன்றைய நிலை. அப்போ இந்த அதிகார மையம் நாற்பது மாவட்ட செயலாளர்களை எண்பது மாவட்ட செயலாளர் ஆக்கிட்டார். ஏன்னா இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட முன்னாள் மந்திரிகள். இந்த முன்னாள் மந்திரிகள் தங்களுடைய மாவட்டத்துக்குள்ள தங்களை தவிர யாரும் அரசியல் பண்ணக்கூடாது, திமுகவினுடைய குறுநில மன்னர்களை போல ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதை எடப்பாடி வாய்ப்பே இல்லை. திமுகவில் ஸ்டாலின் தலைவராக இருந்தாலும் ஏற்றுக்குவாங்க, உதயநிதி தலைவராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வார்கள், இன்பநிதி தலைவராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அதிமுகவில் இந்த முன்னாள் அமைச்சர்கள் நான் தான் இந்த மாவட்டத்தில் அனைத்தும், என்னை மீறி எடப்பாடி வரக்கூடாது. அப்போ இதை அதிகாரத்தை என்ன பண்ணணும்? பகிரணும், பகிர்ந்தளிக்கணும். பகிர்ந்தளித்த கோபம் வருது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வே ஒருத்தர் செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க, வேட்பாளரை நிறுத்த மாட்டேங்கிறாங்க. யாரு? இப்போ சொல்லுகிற மாவட்ட செயலாளர், முன்னாள் மந்திரி. அப்போ அதிகாரம் மட்டும் வேணும், கட்சியை காப்பாற்றுறதில்லை, கட்சிக்கு செலவு பண்ணுறதில்லை. போன முறை நீங்கள் நாற்பது நாடாளுமன்ற தொகுதியிலையும் நாற்பது பேரை போட்டு திமுகவுக்கு எதிராக ஆளுக்கு ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு எடப்பாடி பட்ட பாடு எம்ஜிஆர் ஜெயலலிதா கூட பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த வேலுமணிகளும் தங்கமணிகளும் வீரமணிகளும் ஹெல்த் விஜய் பாஸ்கரும் கேதன் தேசாய்களும்
ஸோ எட எடப்பாடி பழனிசாமியுடைய நகர்வுகள் தங்களுக்கு எதிராக இருக்கிறதுனால தான் இப்போ ஒன்றுபட்ட அதிமுக வரணும், அதனால அவருக்கு அவருடைய இந்த அதிகாரங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிடும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்களா? அதனால தான் இவர் ஒன்றுபட்ட அதிமுகவை நோக்கி சொல்கிறாரா?
ஒன்றுபட்ட ADMK sasikala உள்ள சேர்த்தணும், ops சேர்த்தணும், டிடிவி சேர்த்தணும். இந்த அஞ்சு பேருக்கு நோக்கமே இல்லை. யாருக்கு? நத்தம், சி வி சண்முகம், தங்கமணி, வேலுமணிக்கு நோக்கமே கிடையாது. தங்களுடைய அதிகாரத்தை பறி பறித்து பறி பறித்தால் இவர்களை முன்னிறுத்துவோம். இவர்கள் எடப்பாடிக்கு எடப்பாடியை பயமுறுத்துவதற்காக இவர்களுக்கு பின்னணியில் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அஞ்சு பேர்.
இப்போ அதனால தான் sengottaiyan அவர்கள் பேசினதுக்கு எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவர்கள்லாம் எதுவுமே பேசாமல் இருந்ததுக்கு காரணம் அதுதானா?
இல்லை பேசினா இவங்களையும் கட்சி விட்டு நீக்கிடுவார். யார? வேலுமணி தங்கமணின்னு பதவி
இல்லை, அப்படி பேசாமல் இருந்தது sengottaiyan உடைய கருத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு அப்படின்னு தானே எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால கேட்குறேன்.
இல்லை இல்லை sengottaiyan உடைய ஆதரவு நிலைப்பாடு வேலுமணி தங்கமணி இருப்பது வெளியில் தெரிஞ்சதுன்னா ADMK தொண்டை இவர்கள் தேர்தல் நின்னா ஓட்டே போட மாட்டான், தோத்து போயிடுவாங்க. எங்க வேலுமணி தொண்டாமுத்தூர் தேர்த்து தோத்து போயிடுவார், தங்கமணி நாமக்கல்ல தோத்து போயிடுவார். ADMK தொண்டை நீ துரோகியா, sengottaiyan ஓட நீ துரோகியா நீன்னு யாருக்கு ஓட்டு போட மாட்டான்? கட்சிக்கார ஓட்டு போட தான் நீ எம்எல்ஏவா மந்திரியாவா? இது இதுதான் பின்னணியிலிருந்து இயக்குகிறார்களே தவிர முன்னாடி வர்றதில்லை. ஆனால் இவர்களுக்கு sasikala க்கு அதிகாரம் வரணும், ops க்கு அதிகாரம் வரணும், டிடிவிக்கு அதிகாரம் வரணும் என்ற நோக்கமே இவர்களுக்கு கிடையாது. தங்களுக்கு அதிகாரம் வேண்டும், அதற்காக இவர்களை பின்னால் ஒளிந்து கொண்டு இவர்களை முன்னால் நிறுத்தி எடப்பாடிக்கு டார்ச்சர் கொடுக்கணும். இதுதான் இந்த கும்பலுடைய அரசியல்.
ஆனால் sengottaiyan அவர்கள் வந்து இந்த தன்னுடைய ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடிலாம் வந்து sasikala வையோ ops ஐயோ சந்திச்சிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வந்தது. அதை பற்றி கேள்வி கேட்கும்போது கூட அது சஸ்பென்ஸ்ன்னு அவர் சொல்கிறாரு. அப்போது அவங்களோடையும் சந்திப்பு நடத்தி அவங்களோடையும் கலந்துரையாடிட்டு அதுக்கப்புறம் தானே ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கிறாரு. அப்படின்ற போது அவங்கள உள்ளே கொண்டு வரதுக்கான முழுக்க முழுக்க அந்த அதனுடைய ப்ராசஸ் மட்டும்தானே இது அப்படின்னு தானே பார்க்கணும்.
இல்லை, அவருக்கு அந்த நோக்கமே இல்லை. sasikala ops டிடிவியோடு அவருக்கு எந்த தொடர்பும் இல்லை. பல பல ஆண்டு கால முரண்பாடு. மன்னார்குடி கும்பலோட sengottaiyan உக்கு பெரிய முரண்பாடு. இவர் வந்து ஜெயலலிதாவுடைய ஆதரவாளர். அதுதான் பல முறை இவருக்கு மந்திரி பதவி பறிக்கப்பட்டது. யாரால? sasikala வால. பாலியல் புகாரை சொல்லி நீங்கள் சத்யபாமாவுடைய கணவர் எங்கே போய் நிற்கிறாரு? கொடநாட்டில் போய் நிற்கிறாரு. மண்ணெண்ணெய் ஊற்றி குளிச்சு செத்து போயிடுவேன், என் குடும்பத்தை sengottaiyan பிரிச்சுட்டாருன்னு எங்கே போய் நிற்கிறாரு? கொடநாட்டில். இதெல்லாம் ஜெயலலிதா கூட சொ ஜெயலலிதா கூட சொல்லுது, sengottaiyan திருந்திங்க, சரியா இருங்க. நேரம் வருகிற பொழுது sasikala தன்னுடைய வேலையை காட்டி sengottaiyan உடைய பதவி பல முறை பறிக்கப்பட்டது. அப்போ அந்த பல முறை பதவி பறிக்கப்பட்டது காரணமாக இருந்த sasikala வையும் ops ஐயும் டிடிவி சேர்த்து சேர்த்துக்கன்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை sengottaiyan உக்கு. sengottaiyan உக்கு என்ன பிரச்சனைனா, தன்னுடைய அதிகார மையத்துக்குள்ளே யாரையும் நுழைக்கக்கூடாது. ஏன்னா கோபி கற்பனை பங்கு போயிட்டார். எங்க அவர் கோபி முன்னாள் அமைச்சர், அவர் இப்போ ஈரோட்டுக்குள்ளே அரசியல் பண்ணுறாரு, அது அது கூடாதுங்கிறார் sengottaiyan. இதுதான் இப்போ உச்சபட்ச பிரச்சனை.
ஏற்கனவே அவர் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினதுடைய காரணம், என்னுடைய மாவட்டத்தில் நிர்வாகிகளை நீங்கள் செலக்ட் பண்ணும்போது கூட என்கிட்ட கன்சிடர் கூட பண்ணுறதில்ல, கலந்தாலோசிக்கிறது கூட இல்லைன்ற ஒரு கோபம் இருந்தது அப்படின்றது
ஆ அதுதான் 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 எல்லாரும் வேலுமணிக்கு அதே கதை தான், தங்கமணிக்கு அதே கதை தான், நத்தம் விஸ்வநாதனுக்கு அதே தான்.
இல்லை. அப்போ அந்த நிலை மாறுற வரைக்கும் sengottaiyan போல இவர்களும் அடுத்தடுத்து தங்களுடைய அதிருப்திகளை வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
வெளிப்படுத்தினா sengottaiyan உக்கு ஏற்பட்ட நிலை போல ஏற்படும். யாரு அடுத்த எடப்பாடி இவர்களை கட்சியிலிருந்து நீக்கினா இவர்களுக்கு போக்கிடமே இல்லை. உள்ளூர் தொண்டனை விரட்டி விட்டுருவோம். ரெட்டைகளையும் ADMK தான் இவங்களுக்கு இவர்களுக்கு அடையாளம். இவர்களெல்லாம் ஒரு பெரிய தனிப்பட்ட செல்வாக்குள்ள தலைவர்கள் கிடையாது.
இப்போ இதில்
நத்தமோ வேலுமணியோ தங்கமணியோ சி வி சண்முகமோ தனிப்பட்ட முறையில் ஒரு மக்கள் தலைவர்கள்லாம் கிடையாது. ADMK லேபிளில் இவங்க ஜெயிச்சா எம்எல்ஏ மந்திரி, தன்னை வளர்த்திக்கவே இல்லை.
ம்
இவர்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் எடப்பாடிக்கு இல்லை.
இல்லை, இது இந்த sengottaiyan அவர்களினுடைய இந்த பேச்சுக்கு அப்புறமா பாஜகல இருந்து என்ன குரல் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ ஏற்கனவே அவர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடனான சந்திப்பு இதெல்லாம் நடந்தது ஒரு பக்கம் பார்த்து வச்சுக்கிட்டாலும் கூட கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இங்கே நயினார் நாகேந்திரன் அவர்கள் இதுதான் சொல்ற, sengottaiyan அவர்கள் சொல்வது சரிதான்ற மாதிரி அவர் சொல்றாரு. தேர்தலுக்கு ஒரு மாதம் முன்பாக கூட எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அது சாத்தியப்படுன்ற மாதிரியும் சொல்றாரு. அப்போ பாஜக முழுக்க முழுக்க அதிமுக ஒன்றுபடணும்னு நினைக்குது. ஏன்னா ஒன்றுபட்ட அதிமுக அமைஞ்சா நம்ம நம்மளோட வெற்றிக்கும் அது கை கொடுக்கும் அப்படின்னு நினைக்குதோ அப்படிங்கிற பாயிண்ட்ல தானே இந்த ஒட்டுமொத்த நகர்வுகளும் நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
அப்படிலாம் இல்லை, ஒரு சதவீதம் கூட கிடையாது.
அப்படி கிடையாது.
நீங்கள் எடப்பாடி டெல்லி போய் அமித்ஷாவை சந்தித்த பொழுது வச்ச முதல் கோரிக்கையை உள்கட்சி தகராறுல நீங்கள் தலையிடக்கூடாது, உள்கட்சி பிரச்சனையில் நீங்கள் தலையிடக்கூடாது.
இல்லை, அவங்க தலையிட மாட்டாங்க. கட்சிக்குள்ள இருக்கிறவரே தானே அந்த குரலை இப்போ எழுப்பியிருக்கிறாரு, sengottaiyan எழுப்புறாருல.
யார் நயினார் என்ன இல்லைங்க, sengottaiyan தான் கட்சி விட்டு நீக்க போகிறாரு, அதோட அவர் முடிஞ்சு போகுது. பாஜக இதுக்குள்ள ரோல் தலையிடக்கூடாது. இப்போ நயினார் தலை
அப்படின்னா இப்போ நடக்கிறதுக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையா?
கிடையாது. இப்போ பாஜக எடப்பாடி பின்னாடி நிற்குது. பாஜக sengottaiyan சுத்தமாக கழட்டி விட்டுருச்சு. sengottaiyan ஈனு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. sengottaiyan அரசியல் அனாதையாக்கப்பட்டார். sengottaiyan உடைய ADMK அரசியல் எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவருடைய அரசியல் வாழ்க்கை முடித்து வைக்கப்பட்டது. அவருக்கு ரெட்டையில sengottaiyan கோபியில ஜெயிக்க முடியாது, கவுன்சிலராக ஜெயிக்க முடியாது. ஜெயிக்க சொல்லுங்களேன் பார்ப்போம். வந்த ரெண்டாயிரம் பேர் வந்தாங்கல்ல, வேலுமணி பணம் கொடுத்து தக்காளி சாதம் தயிர் சாதம் பிரிட்ஜ் போட்டு இந்த கூட்டம் இனி வராது. இனி sengottaiyan க்கு ஒரு ஆள் வரமாட்டான். சுயேட்சை நின்னா டெபாசிட் கிடைக்காது. இதுதான் sengottaiyan உடைய நிலைமை. ADMK தாங்க, ஒரு அதிமுகவும் ரெட்டை இலையும் தான் இவர்களுக்கான அடையாளம். எம்ஜிஆரும் எம்ஜிஆருடைய அந்த சின்னமும் எம்ஜிஆரும் தான் விஜய்க்கே தேவைப்படுதில்ல. அப்போ
நானும் அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன். இப்போ sengottaiyan உட்பட sasikala, டிடிவி, ops எல்லாரும் கடைசியில் ஒன்று சேர்ந்து இப்போ கடைசியில் vijay கூட போய் சேருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுன்னு பேசுகிறாங்கல்ல, அது நீங்களும் அப்படி நினைக்கிறீங்களா? வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, அதாவது இவர்களுக்கு பின்னாடி எந்த செல்வாக்கு இல்லைன்னு பாஜகவுக்கும் தெரிஞ்சு போச்சு. பாஜக அமித்ஷா ஓபிஎஸ்ஸை சந்திக்கவே விரும்பலை. டிடிவியை யாருன்னே வேண்டாம் தெரியலன்ட்டார். டிடிவியினுடைய இந்த சுகேஷ் சந்திரா வழக்கு, ரெட்டை இலைய எலெக்ஷன் கமிஷனுக்கு பணம் கொடுத்து வாங்கினார்ல, வாங்குறதுக்கு முயற்சி பண்ணார்ல, அரசியல் அறிவு இருக்கா அவனுக்கு? அவனே ஒரு அக்யூஸ்டு. யாரு? சுகேஷ் சந்திராவை. அவன் ஜெயிலில் கிடக்கிறான். அவன் எப்படி எலெக்ஷன் கமிஷனில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நீ கொடுக்குற கோடிகளை வாங்கி ரெட்டை இலை உனக்கு கொடுப்பான்? அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ, அறுபத்தாறு எம்எல்ஏ எடப்பாடிட்டு இருக்கு, ரெண்டாயிரத்தி நூற்றம்பது பொதுக்குழு உறுப்பினர். இவ்வளவு வச்சிருக்கிற எடப்பாடியிடமிருந்து இது என்ன சூப்பர் மார்க்கெட், கிரேஸ் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்குற பொருளா? உனக்கு அரசியல் அறிவு இருக்கா உனக்கு? இல்லை ஒரு ரவுடி, ஒரு அக்யூஸ்டு எப்படி ரெட்டை இலையை எலெக்ஷன் கமிஷன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி உனக்கு வாங்கி கொடுப்பான் நீ நம்புறீன்னா, உன்னை சுற்றி இருக்கிற ஆள் எவ்வளோ பெரிய முட்டாள். எலெக்ஷன் கமிஷன் ரெட்டை இலையை வாங்குற அளவுக்கு ரெட்டை இலை என்ன எங்க மா மீன் மார்க்கெட்டில் விற்கிது? ஒரு கோடி தொண்டங்க இருக்கான், ஒரு கோடி தொண்டன் இருக்கான். எழுபத்தி ரெண்டுல கருணாநிதிய அரசியல் வாழ்க்கை முடிச்சு வச்ச சின்ன ரெட்டையில இன்னைக்கு வரைக்கும் கருணாநிதியால எந்திரிக்கவே முடியல. யாராருக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு? எழுபத்தி ரெண்டுல எண்பத்தி ஏழு வரைக்கும் எம்ஜிஆருக்கு பதில் சொல்லிட்டே இருந்தார். எம்ஜிஆர் புதுக்குழி மருத்துவமனையில் இருக்கும் என்னுடைய நண்பன், நான் எனக்கு முதலமைச்சர் நாற்காலியை குடியா, திருப்பி வந்தோடனே என் நண்பன்ட்ட கொடுத்துட்றேன், இப்படி சொல்ல வைக்க சொல்ல வைத்த சின்ன எந்த சின்னம்? ரெட்டை இலை, சாதாரண சின்ன இல்லை. நீ மன்னார்குடியில் லேகி வித்துட்டு இருந்த குடும்பம் sasikala குடும்பம், ஜெயலலிதா வீட்டில் பத்து பாத்திரம் கழுவிட்டு இருந்த குடும்பம், உனக்கு ரெட்டை இலை அவ்வளோ சாதாரணமாக வருமா? குறைந்தபட்ச அரசியல் தெளிவு வேண்டாமா? அந்த வழக்கு தலைக்கு மேலே கத்தி தொங்கிட்டு இருக்கு, எப்போ வேணா கழுவிக்க போவே நீ. ரெண்டாவது, ஜெயலலிதாவை பயன்படுத்தி பலாயிரம் கோடி கொள்ளையடிக்கப்பட்டு அத்தனை சொத்துக்களும் முடக்கப்பட்டு பிரீஸ் ஆகி போச்சு. ஏடிஎம் கார்டு இருக்கு, காசு வர்றதில்லை, செக் இருக்கு, பணம் எடுக்க முடியல. எல்லா சொத்துக்களையும் ரிசர்வ் வங்கி முடக்கிட்டான். இதுக்காகத்தான் bjpக்கு ஜாலரா போட்டேன்.
இப்போ கூட அந்த இன்னைக்கு நியூஸ் படி அந்த சர்க்கரை ஆலை கேஸு கூட சிபிஐ திரும்பவும் அதில் ஒரு நகர்வுகள் இருக்குது, அது சம்மந்தப்பட்ட செய்தி வந்திருந்தது.
இதெல்லாம் என்ன காப்பாத்து காப்பாத்து நீ சொல்ற, bjp காப்பாற்ற மாட்டான். இப்ப யாருக்கு வேலை கொடுத்துட்டான்? எடப்பாடி. எடப்பாடி தாயா இப்ப எங்க கட்சிக்கான தமிழக தலைவர். எடப்பாடி சொன்னா bjp அண்ணாமலையை செகண்ட்ல தூக்குனாங்களா இல்லையா? சுண்டுகிற நேரத்தில் யாருக்கு அண்ணாமலையுடைய கதை முடிஞ்சதா இல்லையா? அமித்ஷாட்ட சொல்லிட்டார், உள்துறை அமைச்சர் இந்த மூணு நாள் பூட்டிட்டு வந்த அமித்ஷாட்ட, அண்ணாமலைய நீ என் வீ நீங்கள் எங்க வீட்டுக்கு வரும்போது annamalai மாநில தலைவர் பதவியில் இருக்கக்கூடாது. எடப்பாடி போடுகிற அந்த கோரிக்கையை அமித்ஷா ஏற்றுக்கொண்டாரா இல்லையா? அமித்ஷாவை அமித்ஷா எடப்பாடி சந்திப்பு சந்திப்பே கிடையாது போயா. டெல்லியிலிருந்து கூட்டிட்டு வந்த பத்திரிகையாளர் போறான், அமித்ஷாவுடைய டெல்லி பயணம் தோல்வி செய்தி ரெக்காடி பறக்க தயாராக இருக்கு. லைவாக வரக்கூடிய செய்தி, ஹாட் நியூஸ், பரபரப்பு செய்தி. அமித்ஷா அப்படிதான் போட்டுறாதீங்கடா, போட்டுறாதீங்க போட்டுறாதீங்க, எப்படியோ எடப்பாடி பார்க்குறேன். எடப்பாடி அமித்ஷா பார்க்க தயாராகவே இல்லை. நீங்கள் என்ன பார்க்கணும்னா முதல்ல annamalai கதையை முடிச்சுட்டு வாங்க. அத்தனை இப்போ டெல்லி பத்திரிகையாளர் கூட எங்கே போகிறான்? கமலாலயம் போகிறான். கமலாலயம் போய் நீ நீ நாமினேஷன் தாக்கல் பண்ணாத, மூலையில் போய் உட்காரு. யாரை? annamalai. நயினாரு நாமினேஷன் தாக்கல் போட்டு அண்ணன் போஸ்டா யாருமே வேட்பு ஒரு ஆள் வந்தான் அப்படியே தூக்கிட்டு போய் வெளியே போட்டானுங்க. annamalai கதை முடிஞ்சது. நயினார் நயினாருக்கு எடப்பாடியின் அனுமதியோடு பாஜக தலைவர் நியமிக்கப்படுகிற அளவுக்கு அந்த ரெட்டை இலை வலிமையானது. எடப்பாடி இல்லை, ரெட்டை இலை வலிமையானது. அந்த ரெட்டை இலைய சாதாரணமா குத்
edappadi palaniswamiயுடைய இந்த நடவடிக்கைக்கு அப்புறமா அவருடைய பிரச்சார பயணங்களுக்கு இடையில வந்து அவரை முற்றுகையிடுவது, அவருக்கு எதிராக இந்த கோஷங்கள் எழுப்புவதுன்றது sengottaiyan அவருடைய கருத்தை ஆதரிச்சு.
ம்
அப்போ இப்போ sengottaiyan அவர்களை இதுக்கு முன்னாடி கட்சிக்குள்ள பெரிய த பெருந்தலைகள்லாம் பேசிட்டு இருந்தாங்க, ஓகே. இப்போ ஒரு அதுல ஒருத்தர் வந்து மெயினா வந்து இபிஎஸ்க்கும் சீனியர் ஒருத்தர் அவரே வந்து பேசுறாரு, அவரை நீக்குறாங்க. இது கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில் அதிர்வலைகளை ஏற்படுத்தாதான்? இது எடப்பாடி பழனிசாமிக்கு பேக் ஃபயர் ஆகாதா?
இல்லைங்க. இப்போ அதிமுகவுடைய ஒட்டுமொத்த அத்தாரிட்டிஸ் எடப்பாடி. அண்ணாதி ஜெயலலிதா சொல்லுமில்ல, நான் பிடிச்சி வச்சா பிள்ளையார், வலிச்செறிஞ்சா சாணி, அதான் இப்போ எடப்பாடி. எடப்பாடியை தவிர யார் இந்த நாற்காலியில் இருந்தாலும் ADMK கொடி காவி கலரில் போயிருக்கு. ops இருந்தால் ops ஜெயலலிதா டயரையே உளுந்து உளுந்து கும்பிடுறவர். மோடியை பார்த்தா இந்த கொடியை அங்கேயே கொடுத்துருப்பார். இப்போ ஒன்றரை ஆண்டு காலம் bjp யோட முறைச்சிட்டு வெளியே வந்து திமுகவுடைய வாக்கு வங்கி முஸ்லீம் கிறித்துவ தலித்து வாக்கு வங்கி தான் திமுகவுக்கு இருபது சதவீதம் இருக்குது. இதை உடைக்கிறதுக்கு என்னடா பண்ணலாம்? இதுதான் அவர் bjp உடைத்து கொண்டு வெளியேறியது.
ஆனால் இந்த தொடர் தோல்விகள் நெகட்டிவாக சொல்கிறாங்கல்ல.
நீங்கள் தோல்வினா அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட மந்திரிகள் செலவும் பண்ணுறதில்ல, அரசியலும் பண்ணுறதில்ல. எடப்பாடி ஒரு ஆள் ஒரு கோடி பேருக்கு செலவு பண்ணுவாரா? ஒரு கோடி பேருக்கும் உழைப்பாரா? ஒரு ஜெயலலிதா தானே, ஒரு எம்ஜிஆர் தானே, அதே போல் ஒரு எடப்பாடி தான்.
இல்லை, அப்படின்னா edappadi palaniswami சொல்கிறத அந்த நீங்கள் சொல்கிற நிர்வாகிகள் அந்த மாவட்டத்தில் இருக்க பெருந்தலைகள்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்களா? அப்போ அதை அப்படி தானே எடுத்துக்கிறது?
அப்போ அதுதான் உண்மை. ஏன் ஏன்
அப்படின்னா அங்கே ஆளுமை இல்லைன்ற ஒரு விமர்சனம் வரும்ல.
இல்லை ஆளுமை இல்லை, கரப்டட் கரப்டடு ஆளுமையில இல்லை. நீங்கள்
ஆளுமை இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு வரும்லன்னு கேட்குறேன் எடப்பாடி பழனிசாமிக்கு.
இல்லை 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 அது அது அப்படி இல்லை சொல்ல முடியாது. ஆளுமை இல்லாமையா இருபத்தி ஒன்று தேர்தலில் அறுபத்தி ஆறு எம்எல்ஏ ஜெயிச்சா ஒரு எம்எல்ஏ வந்து ஜெயிக்க முடியுமா? போச்சு போய் சொல்லுங்க. இப்போ sengottaiyan வேலுமணி, தங்கமணி, வீரமணி இவனை பணம் வச்சிருக்கான். ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சு வர சொல்லுங்களேன், ஒரு எம்எல்ஏ வர சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான். ரெட்டை இலை சின்னத்தில் இந்த நபர்கள் எல்லாம் இல்லைன்னா டெபாசிட்டை வாங்க முடியாது. ஆனால் எடப்பாடி திமுகவை எதிர்த்து அறுபத்தி ஆறு எம்எல்ஏ ஜெயிச்சார். எடப்பாடிக்கும் திமுக எவ்வளவு வித்தியாசம்? மூணரை சதவீதம் தான். அதுவும் bjp வந்ததுனால மூணரை, bjp வள்ளினா முஸ்லீம் ஒரு பத்து சதவீதம் இங்கே வந்திருப்பான், மீண்டும் ஆட்சி எடப்பாடிக்கு வந்துருக்கும். இதெல்லாம் க கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை, இதெல்லாம் லைவாக உள்ள விஷயம். எம்ஜிஆருடைய ரெட்டை இலை எந்த சூழ்நிலையிலையும் இருபது சதவீத வாக்கு தமிழ்நாட்டில் இருக்கு, யாரும் அதை உடைக்கவே முடியாது. ஜெயலலிதா ரெட்டை இலை தான். ரெட்டை இலைங்கிற ஒரு பெரிய மந்திர சொல், எம்ஜிஆர் என்கின்ற ஒரு மந்திர சொல்லு தான் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு சிம்ம சொப்பனமா இருக்கு. அதை sengottaiyan ஐ போன்ற கை கூலிகள் யாருக்கு சப்போர்ட் பண்ற? திமுக. அண்ணா திமுக உடைந்தால் திமுக வந்துடும். அப்போ நீ உண்மையான எம்ஜிஆர் தொண்டனா இருந்தா, எம்ஜிஆர் விசுவாசியா இருந்தா, குடியிருந்த கோயில் மாட்டுக்கார வேலைன்னு ஒரு பெரிய பட தயாரிப்பாளர் இருந்தார் கோபியில், ஜி என் வேலுமணின்னு பேர், சரவணா பிக்சர்ஸ். அந்த தயாரிப்பாளர் தான் முத முதல்ல எம்ஜிஆர்கிட்ட அறிமுகப்படுத்தினது sengottaiyan, இருபத்தி நாலு வயசுல. அப்போ உனக்கு அடையாளமே எம்ஜிஆர் தானே. நீ சைக்கிளை பால் வித்துட்டு இருந்த, அது அது தொழில் அல்ல, நான் குறையா சொல்ல.
இல்லை அதைத்தான் அவரு இல்லை அவரு இல்லை பிரிந்து பிரிந்து போனவர்களை சேர்க்கணும்னு அவர் சொல்லும் பொழுது எம்ஜிஆர் அவர்களே அதைத்தானே செஞ்சாருன்னு சொல்றாரு, ஜெயலலிதா அவர்களும் அதைத்தானே செஞ்சாங்கன்னு சொல்றாரு.
ஆனா இல்லைங்க, ஏங்க இல்லை இல்லை அதாவது சரி ரைட்டு ஓகே வாஸ்தவம் தான். இப்போ இல்லை இல்லை இல்லைங்க ரைட்டு, ops ஏன் பிரிஞ்சு போனார் காரணத்தை சொல்லுங்க.
அப்போ அந்த
எடப்பாடி கொண்டு நேரம் தேனி பஸ்ஸை கொண்டு இறக்கி விட்டு வந்தாரா? உங்ககிட்ட எந்த செல்வாக்கும் இல்லை, உனக்கு பின்னாடி மக்களே இல்லை. ஆனால் நீ என்ன நினைக்கிற? நான் தான் துணை முதலமைச்சர், நான் தான், நீ தான் ஒருங்கிணைப்பாளர். ops சவுத்தில் எத்தனை முக்குளத்தூர் மத்தியில் எத்தனை சீட்டு ஜெயிச்சது? இருபத்தி ஒன்றில் ஒரு செலவு பண்ணல, இப்போ ஒரு செல்வாக்கு இல்லை, ஒன்றுமே இல்லை. இதுதான் காரணம். ஆனால் அதிகாரம் எனக்கு வேணும், ஆட்சி எனக்கு வேணும், இதுதான் சண்டை. சவுத்தில் ஒரு ஐம்பது எம்எல்ஏ ஜெயிச்சு கூட்டிட்டு வந்தீங்கன்னா எடப்பாடி உன்னை பார்த்தா நடுக்குவாரியா? அதான் அரசியல். உனக்கு பின்னாடி ஒரு டம்மி பி ஒண்ணுமே இல்லை. உன்னை நீ பலாப்பழத்துக்கு போன தேனி நகர செயலாளர் உன்னை நம்பி வந்தானா? உன் ஊர் சொந்த ஊர் தேனி பெரிய குளம், தேனி நகர செயலாளர் பெரிய குளம் ஒன்றிய செயலாளர் உன்னை நம்பி வந்தானா? வரல. ஏன்? உன்னுடைய அரசியல் அவ்வளவுதான். ஒரு பெரிய தலைவனாக இருந்தால் என்னங்க பண்ணியிருக்கணும்? எடப்பாடி தேனி பெரிய குளம் ஒரு மூணு மாவட்டத்துக்குள்ள போய் போயே இருக்க முடியாது. அதான உண்மை. ஒரு தலைவன் கட்சினா இங்க நான் தாண்டா கட்சி, நான் தாண்டா தொண்டேன் இப்படி சொன்னா அஞ்சு மாவட்டம் ஓபிஎஸ்க்கு பின்னாடி இருக்கு, அதிமுக உள்ளே போக முடியல அப்படின்னு நிலை வந்தால் எடப்பாடி என்ன பண்ணுவார்? இறங்கி வந்திருப்பார். உனக்கு பின்னாடி ஒரு ஆள் இல்லை. கத்தி கடப்பாறை கொண்டு போய் அதிமுக ஆபீஸை உடைச்சி தரமட்டம் பண்ணிய, அதில் தானே எம்ஜிஆர் இருந்தா, அதுதான் ஜெயலலிதா இருந்தா. உடைச்சி தரமட்டம் பண்ண கத்தி கப்படா கடப்பா எத்தனை அதிமுக தொண்டனை மண்டையை உடைச்ச எத்தனை பேர். ஆனால் அதன் பிறகு கோர்ட்டு கேட்குது, சரி உனக்கும் கட்சி வேணும், உனக்கும் கட்சி வேணும், உன்னோட எவ்வளோ பொதுக்குழு உறுப்பினர் கொண்டா கோர்ட்டு கேட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது பொதுக்குழு உறுப்பினரில் அத்தனை லிஸ்ட்டையும் கொண்டு எடப்பாடி கொடுத்தாரு ஹைகோர்ட்டில். உங்கள்கிட்ட ஒரு லிஸ்ட்டும் இல்லையே. ஹைகோர்ட் என்ன பண்ணுச்சு? பூட்டி சாவி யார்ட்ட கொடுத்தது? எடப்பாடி. அப்போ மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு தலைவனை, ஒரு முன்னாள் அமைச்சரை சேர்க்கணுங்கிறது என்ன தேவை? நீ இப்போ ராமநாதபுரத்தில் போய் அதிமுகவுக்கு எதிராக பாஜக ஆதரவோடு அதிமுகவை எதிர்த்து நின்னைய, நீ அதிமுக? அப்படி இருந்த அதிமுக தொண்டை ஏற்றுக்குவானா? சில வரலாற்று உண்மைகளை நம்ம பொருத்தி பார்க்கணும்.
ஸோ இதில் ஃபர்தராக என்ன நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குது?
ஏன் sengottaiyan உடைய கதை முடிஞ்சுது, அரசியலில் முடிஞ்சுது.
ம்
அடுத்த கட்டம் எடப்பாடி அடுத்த நகர்வு ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும், திமுகவை எதிர்க்கணும், கூட்டணி கட்சிகளை இணைக்கணும். இது இதுக்கான வியூகங்கள் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் போறாரு. இதுக்கு பலம் சேர்ப்பதற்கு என்ன வேலை என்பதை திட்டமிடுவது தான் ADMK தொண்டனே தவிர ADMK தோக்கணும் திமுக ஜெயிக்கணும்னு மனம் திறக்கிற நீ என்னையா, நீ பெரிய சித்தாந்தவாதியா? உனக்கு எத்தனை கொள்கை தெரியும்? என்ன திராவிட இயக்கத்தை பிரித்து பீஸ் பீஸாக மேய்ஞ்சிருவியா? உனக்கு என்ன தெரியும்? கதை தான் கோடம்பாக்க கதை தானே உன் கதை. ரெண்டாயிரத்தி பதினொன்றில்
இந்த மாதிரியெல்லாம் விமர்சனங்கள் வர்றதுனால தான் அவர் மேற்கோள் காட்டுறாரு. ஜெயலலிதா அவர்களாலே நான் பாராட்டப்பட்டிருக்கேன்ற அந்த ஆடியோலாம் இது பண்ணிலாம் அவர் பேசினாரு.
ஜெயலலிதா இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களையும் தான் பாராட்டியிருக்கு. அடித்தா விரட்டுச்சு. ஏ முப்பத்தஞ்சு மந்திரி, பல முப்பத்தஞ்சு மந்திரி அஞ்சு முறை இருந்திருக்காங்க. நூற்றி ஐம்பது மந்திரிகளையும் அந்த மந்தமாக பாராட்டத்தான் செஞ்சுது. உன்னை ஏன் பல முறை அமைச்சரவையிலிருந்து தூக்கி போடப்பட்ட என்ன காரணம்? ஜெயலலிதாவால் அமைச்சரவையிலிருந்து ஏன் உன்னை விரட்டப்பட்டா என்னையா காரணம்? பாராட்டிய நீ விரட்டப்பட்டதுக்கு என்ன காரணம்? உன்னுடைய அரசியல் அதான் அரசியல். எங்கே திரும்பினாலும் பாலியல் புகார் தான் உன்னுடைய அரசியல். sengottaiyan உடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்தது, முற்றுப்பெற்றது. பல தலைவர் ADMK காணாமல் போயிட்டான். நாவலர் நெடுஞ்செழி என்னானான்னு தெரியல.
இதுல
அதே போல தான் sengottaiyan உம் உதிர்ந்த ரோமம் என்று ஜெயலலிதா சொல்லியதைப் போல எடப்பாடி இன்னொரு ரோமம் உதிர்ந்து விட்டது, முடிந்து விட்டது.
இதுல நடுவில் annamalai பத்தி பேசிட்டு இருந்தீங்க. இப்போ annamalai அவர்களை சுற்றி பார்க்கும் பொழுது இப்போ என்டிஏவில் வந்து எல்லா கூட்டணி கட்சி இங்கே த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளை அரவணைத்தவர் annamalai.
ஆ ம்
ஆனால் ஆனால் நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு ஆணவத்தோடு செயல்படுகிறார்னு டிடிவி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இப்போ இப்போ வரிசையாக என்டிஏலேருந்து இவர்கள் வெளியில் வர ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கிற அதே சுச்சுவேஷனில் இந்த பக்கம் பார்த்தா அமித்ஷாவை மீட் பண்ணுற போகிறாங்க, குரூப் போகிறாங்க, அதில் annamalai போகலை, annamalai வேணும்னே புறக்கணிக்கிறாரு, தலைமை மீது அதிருப்தியில் இருக்கிறாரு annamalai. இந்த மாதிரியான உள் அங்கே பாஜகக்குள்ளேயும் ஒரு கிளாஷ் போயிட்டு இருக்குன்ற ஒரு கருத்து போயிட்டு இருக்கு இல்லையா, அதில் என்ன விஷயம் பார்க்குறீங்க?
இல்லைங்க, annamalai பாஜக தூக்கி தெருவில் போட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு. பதினஞ்சு நாள் annamalai கட்சி ஆரம்பிக்க போகிறார். டெல்லியில் அவருடைய ஆட்கள் கட்சி பதிவு பண்ணுற வேலையை பார்த்துட்டு இருக்கான்.
ஓ, annamalai கட்சி ஸ்டார்ட் பண்ணுற
இதெல்லாம் இது இது இதெல்லாம் ஐபி உளவு இந்தியா இந்தியா முழுக்க கட்டுப்படுத்துகிற பாஜகவுக்கு உளவுத்துறை சொல்ல மாட்டானா?
கட்சி ஸ்டார்ட் பண்ணுறாரு
அண்ணாமலையுடைய ஆட்கள் டெல்லியிலே முகாம். பதினஞ்சு நாள்ல கட்சி பேர் வருது. ஐயாயிரம் கோடி திருடி வச்சிருக்காரு. அதை காப்பாற்றுவதற்கு ஒரு அரசியல் கட்சி வேணும். பணம் கொடுத்து பூரா திமுக காரன் தான். யாரை மிரட்டி மிரட்டி வாங்கினீங்க? எல்லா பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு. ஏங்க, பாஜக ஆயிரம் ஆண்டு கால அரசியல் நுணுக்கம் பெற்ற பார்ப்பனர்களால் நடத்தப்படுகிற இயக்கம் தான் ஆர்எஸ்எஸ். நாக்பூர் தான் அவருடைய தலைமை. ஆயிரம் ஆண்டு கால அரசியல் அவங்ககிட்ட இருக்கு. அந்த ஆயிரம் ஆண்டு கால அரசியலை பல மோடிகளை உருவாக்குனாங்க. பல மோடிகளை, பல அமித்ஷாக்களை, பல பேரை உருவாக்கியிருக்காங்க. ஏன் annamalai தூக்கி கட்சியில் நீக்கிறான் சொல்லுங்க? பல புகார் டெல்லிக்கு தட்டி விடப்பட்டு தட்டி விடப்பட்டு நீ கொண்டு போய் அந்த கேடி ராகவனுடைய வேட்டிக்குள்ள கேமரா வைக்கிற, இதாயா அரசியல்? இதான் அரசியல். கௌதமி இந்த கட்சியை விட ஓடி போச்சு. இன்னொரு சின்ன திரை நடிகை என்ன பேரு, காயத்ரி ரகுராம். பாஜக தலைமொழிகிட்டே போயிருச்சா. யாரால? அண்ணாமலையால தானே. அந்த அம்மா துபாயில் போய் ஒரு ஸ்டார் நைட் நிகழ்ச்சிக்கு போகுது, அங்கே கூட கேமரா வச்சுட்டு உட்காந்துருக்கானுங்க annamalai ஆளுங்க. இதாயா அரசியல்? கேமரா போலீஸ்காரன் எப்பவுமே கேமரா கையவா இருப்பான். அப்போ இது எல்லாம் டெல்லியில் ஆர்எஸ்எஸ் தலைமை பல முறை பரிசீலித்து, நீங்கள் காந்தி கிராமம் வந்த பிரதமர் மோடி தன்னுடைய காரில் ஏற்றிட்டு போறார். அறிவுரை சொல்றார், நானும் உன்னம் போல இளைஞனாக இருந்தால் வந்தேன், தியாகம் பண்ண தயாராகுது, நிறைய குற்றச்சாட்டு உன் மேலே வருது, நிறைய தொழிலதிபர்கள் உன் மேலே புகார் சொல்கிறான், உஷார். பல முறை காரில் ஏற்றிட்டு கூடி தன்னுடைய சகோதரனை போல சொல்லிட்டு போய் மேலே மதுரை ஏர்போர்ட்டில் இறக்கி விடுறாரு. அதுக்கு மேலேயும் தொடர்ந்து இப்போ நிர்மலா சீதாராமன் சொல்லுது, இந்த கட்சியை கெடுத்தது ANNAMALAI சொல்லிச்சா? இதெல்லாம் ஒரே வார்த்தையை தான். ADMK நம்ம சைத சாதிக்கு மாதிரிலாம் அவர்கள் பேச்சு கிடையாது. நிர்மலா சீதாராமன் மோடின்னு சொல்கிறாங்கன்னா பல ஆவணங்கள் புகார் எல்லாம் பார்த்து இந்த ஆள் இனி தேற மாட்டான். இப்படி முடிவுக்கு வருவதற்கு இப்போ bjp ஆர்எஸ்எஸ்க்கு நீண்ட நாள் ஆகும். அப்படி முடிவெடுத்தால் அவன் திருப்பி அந்த திருப்பி அந்த கட்சிக்குள்ளே வர முடியாது. அதுதான் bjp ஆர்எஸ்எஸ். இது திமுகலாம் கிடையாது, ADMK கிடையாது. காசு கொடு கட்டி பெட்டியை கொடுத்தா சேர்ந்துக்குவான், பெட்டி இல்லைன்னா வேற விரட்டி விட்டுருவான்.
ம்.
அப்போது ANNAMALAI பாஜகவுக்கு விசுவாசமாக இல்லை என்ற காரணத்தினால் தூக்கிட்டு ஒரு நயினாரை போட்டாங்க. இதுதான் ANNAMALAIயுடைய அரசியல். ANNAMALAI பதினஞ்சு நாள் கட்சி ஆரம்பிக்க போகிறார்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.